வணக்கம் நேயர்களே, நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ இந்த குழந்தை கிருஷ்ணரோட லீலை பற்றி பார்க்கலாமா? ஆயர்பாடியில் ஒரு நாள் ஒரு பெண்மணி வந்து தண்ணீர் குடத்தை வந்து தூக்கி தலையில் வைக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து கிருஷ்ணர் வந்து தோழர்களோட அப்படியே ஓடி வந்துக்கிட்டு இருந்தார். உடனே இந்த பெண்மணி என்ன நினச்சாங்கன்னா, பரவாயில்ல கிருஷ்ணர் வந்துட்டான், அவனுக்கு ஒரு கை பிடிச்சி தூக்கி நம்ம தலையில் வச்சுருவான் அப்படின்னு சொல்லிட்டு, கிருஷ்ணா இங்கே வாயேன், இந்த தண்ணி குடத்தை எடுத்து என்னோடய தலையில் வையேன் அப்படின்ன உடனே கிருஷ்ணர் வந்து ஓஹோ வைக்க மாட்டேன் அப்படின்னாரு. உடனே என்ன கிருஷ்ணா இப்படி சொல்கிற, நீ எனக்கு இந்த உதவி செய்யக்கூடாதா? நீ தினம் வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் நான் உனக்கு தினம் வெண்ணெயெல்லாம் தரேன்ல, எனக்கு இந்த உதவி நீ செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதும் ஆஹா நான் தூக்கி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு காத்துக்கிட்டு இருக்காமல் கிருஷ்ணர் வந்து ஓடி போயிடுறாரு. இந்த பெண்மணியோ சரி சரி நாளைக்கு வீட்டுக்கு பக்கம் வருவேல்ல அப்போ உன்னைய பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. அடுத்த நாள் கிருஷ்ணர் வந்து தன்னோட தோழர்களோட ரொம்ப சர்வசாதாரணமாக அந்த பெண்மணி வீட்டுக்குள்ளே வந்து நுழைகிறாரு. உடனே இந்த பெண்மணியும் வந்து, வா கிருஷ்ணா எங்கே வந்த, நேற்று என்னவோ நான் கேட்டதுக்கு கொஞ்சம் கூட உதவி செய்ய மாட்டேன்னு ஓடிப்போனேன், உனக்கு வெண்ணெயெல்லாம் கிடையாது அப்படின்ன உடனே கிருஷ்ணர் வந்து சொன்னார், நான் தூக்கி வைக்க மாட்டேன்னு தான் சொன்னேன் அப்படின்ன உடனே, ஏன் அப்படி சொன்ன, ஏன் எனக்கு நீ உதவி செய்யக்கூடாதா அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவே அந்த பெண்மணி கேட்ட உடனே கிருஷ்ணர் வந்து சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு, அதாவது நான் யார் தலையிலையும் பாரத்தை தூக்கி வைக்க மாட்டேன், யாருக்கும் சுமையை வந்து தலையில் ஏற்ற மாட்டேன், அதனால தான் நான் தூக்கி வைக்கலை. இதே நீ வந்து சுமையை இறக்கி வை கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டுருந்தீங்கன்னா நான் உடனே வந்து சுமையை கீழே இறக்கி வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதை கேட்ட உடனே அந்த பெண்மணியோட கண்கள் ஆனந்த கண்ணீர் பெருகி அப்படியே கிருஷ்ணர் ஆற தழுவி அணைச்சிக்கிறாங்க. அதாவது நமக்கு வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ பாரத்தை தாங்க வேண்டியிருக்கு, எவ்வளவோ சுமைகளை சுமக்க வேண்டியிருக்கு. நம்ம வந்து கிருஷ்ணான்னு வழிபட்டோன்னா நம்ம பாரத்தை வந்து அவர் கண்டிப்பாக இறக்கி வைப்பார். நம்ம சுமக்க முடியாத பாரத்தை வந்து நிச்சயமாக நம்ம தலையில் வந்து அவர் ஏற்றவே விட மாட்டார். அதனால் கண்ணனை நல்ல மனசார அவர் பாதார விந்தங்களில் சரணடைஞ்சு மனசார வழிபாடு செய்யுங்க. கிருஷ்ணர் வந்து உங்களோட துன்பங்களை எல்லாம் மலை போல் வந்த துன்பத்தை அப்படியே பனி போல் ஆக்கிடுவார். வாழ்த்துக்கள்.